<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் யார்ட்டையாவது காரணம் இல்லாமல் திட்டு வாங்கியிருக்கீங்களா? நான் வாங்கியிருக்கேன். ஒரு காரணமும் இருக்காது, நம்மளை ரெண்டு பேரும் வஞ்சிட்டு போவாங்க. பார்த்துருக்கீங்களா? எப்படி? நான் சோழவந்தான்லேருந்து மதுரைக்கு படிக்க போவேன், வேலைக்கு போவேன், எல்லா வேலையும் பார்ப்பேன். அப்புறம் மதுரைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ போகிறப்ப ஒவ்வொரு தடவையும் நான் பஸ்ஸில் பயணப்படுறப்ப, எங்கள் ஊர் பஸ்ஸு 54, 68, 29 ஏ நிறைய பஸ் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கலாம்? திடீர்னு பஸ் ஸ்டாண்டே எந்திரிச்சு ஓடினாங்கன்னா எங்கள் ஊர் பஸ் வருதுன்னு அர்த்தம். அவ்வளோ கூட்டம் இருக்கும். எதுக்கு போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நாள் வெளியூரில் பேச போகன்ட்டு இருந்துச்சு, மேலூர்னு வச்சுக்கோங்க. அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துருந்தேன், டவுன் பஸ்ஸு. அது எங்கள் ஊர் போகாது. எங்கள் ஊர் கிழவி ரெண்டு கிழவி வந்திருக்கு. படிக்க தெரியாது, நம்பர் தெரியாது, அறிவொளி கிழவி இல்லை, சாதா கிழவி. என்னைய பார்த்துருக்கு, நம்ம ஊர்க்காரன், நம்ம ஊர் பஸ்ஸு ஏறி உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டு 8 பக்கம் துப்பிக்கிட்டு இருக்குங்க. கண்டக்டர் வந்தவுடனே கேட்டார், எங்கே போகணும்? 2 சோழம் வந்தான். அவருக்கு கடுப்பு, இதே கடுப்பு. சோழம் வந்தான் போகாது. போகாதா? இந்த அவனை ஏற்றிருக்க, என்னை காமிச்சு. அவர் நான் எவனையும் ஏற்றுவேன், நல்ல வேளை எந்த நாயை ஏற்றுவேன்னு சொல்ல வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் எவனையும் ஏற்றுவேன், நீ இறங்கு. அந்த கிழவி ரெண்டும் போகிறப்ப சும்மா போகாமல் என்னை வஞ்சிட்டு போகுதுங்க. படிச்சிருக்கேன் பார், நம்பர் பார்த்து யார் தெரியலன்னு. இதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பஸ் ஸ்டாண்ட் கத்த முடியுமா? இன்று நான் கோவை சென்று வருகிறேன், இன்று நான் பொள்ளாச்சி போய் வருகிறேன். அது நடந்தப்போ கூட எனக்கு கொஞ்சம் அப்படி யோசிக்கலை. ஆனால் அது சொல்லி பார்க்குறப்ப அத்தனை சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ மகிழ்ச்சிகள். அதுவும் இந்த பயணம் நமக்கு கிடைக்கக்கூடிய இனிமை மாதிரி எது இருக்குது? என்னுடைய உழைப்பு எனக்கு என்னென்னத்தை கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பல களங்களை தந்தது, அனுபவங்களை தந்தது. இப்போ அறிமுகப்படுத்துகிற போது கூட ஒரே பாட்டில் பேர் வாங்கினவர்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஒன்றும் இல்லைங்க, அது என்ன ஒரே பாட்டில் பேர் வாங்கினேன் அப்படின்னா, இப்போ பட்டிமன்றங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, பேசுகிறதோடு சேர்ந்து பாடவும் செய்கிறாங்க. பாட்டு மன்றம்ட்டாங்க அதை. அது அப்படியே இருந்தால் பரவாயில்ல, அது இன்னும் டெவலப் ஆகி அணித்தலைவர்கள் அக்னி சட்டி எடுத்து ஆடுவார்கள், நடுவர் வேல் குத்தி தீர்ப்பு சொல்லுவார். இப்படிலாம் வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. சரி, பாட தெரிஞ்சவங்க பாடுறாங்க, நமக்கு என்ன. நான் சிறுபிள்ளையாக இருந்தப்ப எங்கள் அப்பா சோழவந்தானில் திருமுறை கழகம்னு வச்சுருந்தார். அப்போல்லாம் தமிழாசிரியர்கள் உள்ளூரில் வேலை பார்ப்பாங்க, திருக்குறள் மன்றம் வச்சுருப்பாங்க, திருமுறை கழகம் வச்சுருப்பாங்க. எப்பவும் பக்தி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் திருமுறை கழகத்துக்கு நாகர்கோயிலிருந்து ஒரு மடாதிபதியை கூட்டு வந்திருந்தார், சைவ மடாதிபதி. அவர் பேர் ஆறுமுக நாவலர். அவர் பழைய ஆறுமுக நாவலர் இல்லை, அவர் போன நூற்றாண்டில் இருந்தவர். இவர் வந்திருந்தார்.
கடவுள் வாழ்த்து பாடுற ஓதுவார் காணும். அந்த நேரம் பார்த்து என்கிட்ட போயிட்டார். விழா தொடங்கணும். எங்கள் அப்பா என்ன பண்ணார், நீ பாடுறியான்னாரு. அப்போ எனக்கு ஒரு 3.5 வயசு இருக்கும். அப்போல்லாம் பள்ளிக்கூடம் போகல. அப்போல்லாம் 6 வயசு ஆனால் தான் பள்ளிக்கூடம் போக முடியும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு அம்மா பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறே, பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறே, அம்மானு தான் பிள்ளை சொல்லியிருக்கும், பள்ளிக்கூடத்தில் சேர்த்து. அங்கே போன டீச்சர் முதல்ல வாயை பத்து அன்றைக்கி தான் பேசியிருக்கு அந்த பிள்ளை. என்னை பார்த்தா நீ பாடுறியா அப்படின்னார். எனக்கு அந்த மைக்கை பார்த்த உடனே அப்படி ஒரு ஆசை. டக்குன்னு வாங்கி, தோடுடைய செவியன் விட ஏறி ஒரு தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடிபூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்தாருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் என்றோ அப்படின்னு சொல்லி அந்த தேவாரத்தை நான் பாடி முடித்த உடனே இப்போ சொன்னேன். பாடி முடித்த உடனே அவர் கேட்டார், யார் மடாதிபதி பையன் யார்? எங்கள் அப்பா. என் பையன்தான். என்ன பேர் வச்சுருக்கீங்க? எங்கள் அப்பா சொன்னார், எங்களுக்கு குலதெய்வம் அங்காளேஸ்வரி அங்குச்சாமின்னு பேர் வச்சுருக்கேன். இதுதான் என் சொந்த பேர், ஞாபகம் வச்சுங்க. இது ரகசியங்கிறதுனால நான் மைக்கில் சொல்கிறேன். உடனே அவர் சொன்னார், அந்த பேர் வீட்டில் இருக்கட்டும், ஞானசம்பந்தன்னு கூப்பிடுங்க. அந்த ஒரே பாட்டில் பேர் வாங்கின ஒரே ஆள் நான் தான். அதுக்கு பிறகு பாடலை. எதுக்கு பாடுவானே, பேர் வாங்கியாச்சுல, அது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. ஏன்னா ஒரு அம்மா மேடையில் பாடிக்கிட்டு இருந்திருக்கு. கீழே உட்கார்ந்துருந்த ஒருத்தன் தாங்க முடியாமல் பக்கத்தாள்கிட்ட கேட்டிருக்கான், பாட்டா பாடுது லாரி ஹாரன் மாதிரி இருக்கு அப்படின்னு இருக்கான். அவன் ஒன்றும் சொல்லலை, தன் பக்கத்தில் இருந்தவன், உனக்கு காது கேட்காதான்னு கேட்டிருக்கான். அவன் காது கேட்கும், பாடுறது என் பொண்டாட்டி அப்படின்னு இருக்கான். உடனே அவன் சமாளிச்சுக்கிட்டு, அது பாட்டெலாம் நல்லா இருக்குது, குரல் அதெல்லாம் சூப்பர், எவனோ ஒரு முட்டாப்பையை பாட்டு எழுதி கொடுத்துருக்கான், நான் தான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு இருக்கான். இவன் எந்திரிச்சு போயிட்டான். இவங்க குடும்பமே ஊரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் சொல்லப்படாது. ஒரு இதில் நமக்கு ஆரம்பிக்கிற போது எத்தனை எத்தனை சங்கடங்கள் இருக்கும், அதெல்லாம் மாற்றி காட்டுறதுக்கு எத்தனை கஷ்டம். என்னுடைய இனிய நண்பர் தென்கச்சி சாமிநாதன் சொல்வார், அதாவது நகைச்சுவையை சொல்கிறப்ப யாரை பற்றி சொன்னாலும் அவங்களும் கேட்டு சிரிக்கணும். இப்போ வாத்தியாரை பற்றி சொல்கிறப்ப வாத்தியாரும் சேர்ந்து சிரிக்கணும். வழக்கறிஞரா சொன்னார் பாருங்க, வழக்கறிஞரா அவங்களுக்கு மருத்துவராக சேர்ந்து சிரிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கோடீஸ்வரர் வந்து தனக்கு ஆடிட் பண்ணுறதுக்கு ஆடிட்டர் தேடி இருக்கார். எல்லாரும் அதுக்கு இன்டர்வியூ வச்சோடனே நிறைய பேர் வந்துட்டாங்க. இவர் வந்தார், எல்லோரும் ஒரு 50-60 பேர் உட்காந்துருக்காங்க. ஆடிட்டர் சிஏ முடித்தவங்கன்னு நினைக்கிறேன், உட்காந்துருக்காங்க. சரி, அப்போ எல்லாம் கால்குலேட்டர் கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. அவர் வந்தவுடனே என்ன பண்ணாரா, 48,000 84,000 பெருக்குங்க அப்படின்னு இருக்கார். 48 இன்ட்டு 84, 48,000 இன்ட்டு 84,000 பெருக்குங்க. பட பட படன்னு விறுவிறுவிறுன்னு எல்லாரும் கணக்கு போடுறாங்க. ஒரே ஒருத்தர் வந்து அந்த பணக்காரர்கிட்ட கேட்டாராம், எவ்வளோ வர்ற மாதிரி போடட்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீ தான் ஆடிட்டர், வா உட்கார். அது எவ்வளோ வந்தால் நமக்கு என்ன, 84,000 48 அதுவா முக்கியம், உங்களுக்கு எவ்வளோ வர்ற மாதிரி இருக்கணும், அவ்வளோதாங்க, சிம்பிள். நம்ம தொழிலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இனிமையாக இருக்கும். இப்போ ஆசிரியர் தொழில்னு வச்சுக்கோங்க. சிலர் வகுப்புக்கு போயிட்டு வந்து எனக்கு கூட ஒரு வாத்தியார், நான் அந்த வேலைக்கே வந்திருக்கக்கூடாது, நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும், அவர் ஒவ்வொரு நாளும் இப்படி சொல்லிட்டே இருப்பார். அவர் சொல்கிறதுல என்ன ஆச்சரியம்னா, நாளைக்கு ரிட்டையர்ட் ஆக போகிற வரைக்கும் அவர் சொல்கிறார். அது ரசனையா இல்லையே. வகுப்புக்கு போகிறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும். நம்ம கேள்வி கேட்குறோமோ இல்லையோ, பையன் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு நமக்கு தைரியம் இருக்கணும். சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. முந்தியெல்லாம் வாத்தியார் அடிப்பாரோன்னு பயந்துக்கிட்டு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. இப்போ பையன் நம்மளை கொல்லாமல் இருக்கணுமேன்னு நினச்சிக்கிட்டு வாத்தியாருக்கு கடவுளை வேண்டிட்டு போயிட்டு வர்றாங்க. பொய் இல்லை, வாத்தியார் அடிப்பார் மட்டும் இல்லை, பெற்றோர்களே சொல்லுவாங்க, கண்ணை ரெண்டை விட்டுட்டு தோலை உரிச்சிருங்கம்பாங்க. அவர் என்ன கசாப்பு கடையாக வச்சுருக்காரு. ஆனால் அது ஒரு அந்த காலத்தில் அப்படி ஒப்படைப்பாங்க. இன்னைக்கு முடியுமா? அடிக்க வேண்டாங்க, லேசாக உத்து பார்த்தா போதும், கொலை முயற்சி அப்படின்றான். உத்து பார்த்தா போதும், கொலை முயற்சி. அப்போ அந்த நேரத்தில் வகுப்புக்குள்ளே இருக்க நம்ம போகிறப்ப வர்றப்ப நமக்கு ஏற்படுற சந்தோஷம் இருக்கு பாருங்க. இப்போ பாடம் நடத்தி முடிச்ச உடனே ஜென்ரலாக ஒரு கேள்வி கேட்பாங்க, எனி டவுட் அப்படிம்பாங்க. அதுக்கு உடனே உலகம் முழுவதும் சொல்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா? No doubt. எல்லாம் புரிஞ்சாலும் நோ டவுட்டு, ஒரு மண்ணும் புரியலன்னாலும் நோ டவுட் தான். இது ஒரு வகையா மாணவர்கள் நம்மகிட்ட கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்கிறது இருக்குல்ல, அது ஒரு ஆச்சரியமான வகை. இது எப்பயாவது எதாவது நடந்துச்சுன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் எனக்கு ஒரு அதிர்ச்சியே சொல்கிறேனே, செகண்ட் இயர் எம்ஏ வகுப்புக்குள்ளே நுழையிறேன். ஒரு பெண், ஒரு மாணவி எந்திரிச்சு, ஐயா நம்மளும் காலில் தான் நடக்கிறோம், ஆடு மாடு காலில் தான் நடக்குது, அது கால்நடைன்னு பேர் வச்சுருக்காங்க, நமக்கு ஏன் கால்நடைன்னு பேர் வைக்கல? உடம்பு வேர்த்து போச்சுங்க, சிலபஸில் இல்லை இதெல்லாம். நம்ம கேட்குறோமோ, யார் அவனை இல்லை இதெல்லாம் சொல்ல சொல்றதா, எப்படிடா இதெல்லாம் கேட்குற அப்படின்னு கவுண்டமணி மாதிரி நான் கேட்க முடியாது. எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் யாராவது கேள்வி கேட்டால், தெரியாத கேள்வி கேட்டால் ஒன்றும் செய்ய மாட்டார், அவனை பாராட்டி விட்டுருவார். அருமையான கேள்வி தம்பி, அற்புதமான கேள்வி, இந்த கேள்வியை நீ கேட்பேன்னு நான் நினச்சினப்பா, குட் கொஸ்டின், உட்காரு.
பக்கத்தில் இருக்கவங்க கேட்பேன், என்னடா பதிலே சொல்லாடி போகிறேன், நான் நல்ல மனுஷன், பதிலே சொல்லாமல் பேர் வாங்கலாம். ஆனால் தினம் இதை செய்ய முடியாது. அப்புறம் நமக்கு பேர் வச்சு விட்ருவாங்க, அந்த குட் கொஸ்டின் போதுவார் அப்படின்னு சொல்லிட்டுட்டான். இந்த கேள்வி கேட்டவுடனே நான் யோசிச்சுட்டு இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கேன். எனக்கு அந்த என்ன இப்படி ஒரு கேள்வி இருக்கு, ஏன் இந்த யோசனை வரமாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் குன்றக்குடி அடிகளார், கிருபானந்த வாரியார் போன்ற பெருமக்கள் பேசுகிறப்ப நான்லாம் சின்ன பிள்ளைய தரையில் உட்காந்துருப்பேன். அப்படிலாம் உட்கார்ந்துருந்ததுனால தாங்க நான் இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கேன். நீங்கள் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வரணும் தயவு செஞ்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நகைச்சுவை மன்ற இவங்களுக்கு சொல்கிறேன் நான். எங்கள் மதுரையில் நகைச்சுவை மன்றத்தில் எப்போவுமே முதல்ல என்ன செய்வோம்னா, இந்த பக்கம் தொகுத்து வழங்குறவர் நின்றுக்கிட்டு இந்த பக்கம் குழந்தைகளை வந்து நகைச்சுவை சொல்ல வைப்போம். என்ன அற்புதமாக சொல்லுங்கிறீங்க. மழலை, அந்த மழலைக்கு தப்பாக சொன்னாலும் நல்லா இருக்குங்க. ஒன்றும் இல்லைன்னா சில குழந்தை வந்து அழுதுட்டு போவோம், அதுவும் நல்லாயிருக்கும். அதில் நாங்கள் என்ன செய்வோம்னா, எந்த குழந்தை வந்து என்ன சொன்னாலும் கைதட்டி பரிசு கொடுத்து அனுப்புவோம். அது ஒரு மகிழ்ச்சி. அதில் ஒரு அண்ணன் தம்பி வந்தாங்க. அண்ணனுக்கு 5 வயசு, தம்பிக்கு 3 வயசு. அவன் அந்த முதல்ல என்ன பண்ணா, அந்த தம்பி வந்துட்டான். வந்து ஜோக் 3 வயசு ஜோக் சொன்னான். சொல்லிட்டு போய் உட்காந்தான். அவங்க அண்ணன் வந்து திணறான். அவன் கீழே இருந்து சொல்கிறான், உன் பேரை சொல்கிறா கொடுப்பாங்கடா அவங்க அப்படிங்கிறான். உன் பேரை சொல்கிறா பரிசு கொடுப்பாங்கடா. 3 வயசு, இது 5 வயசு. பழக்கணுங்க அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு பழக்கணும். அது மட்டும் இல்லை, நகைச்சுவை மன்றத்தினுடைய பெரிய பெருமை என்ன தெரியுங்களா? ஆபாசம் இல்லாமல், அமங்கலம் இல்லாமல், பிறர் மனம் நோகாமல் பேசுகின்ற பேச்சு தான் நம்ம பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு இது மூணும் இல்லை, அது வேற விஷயம். எங்கே இல்லை, தொலைக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா இது மூணுமே இல்லை. பெரும்பாலும் எல்லாரையும் கேலி பண்ணுறாங்க, அந்த ஹட் அப்படிங்கிற மாதிரி குத்துறாங்க, அதை கேட்டுக்கிட்டு சிரிக்கிறாங்க. யாரும் சிரிக்கலை, சிரிக்கிற இதை போட்டு விட்டுறாங்க. கை தட்டுறது சிரிக்கிறது இருக்குல்ல, ஏன்னா வணக்கம்னா சிரிப்பாங்களா உலகத்தில் எங்கேயாவது? அதெல்லாம் போட்டுருவாங்க. சரி இங்கே வாங்க, நான் விட்டுட்டு போயிட்டேன்னா கஷ்டம். இந்த கால்நடைன்னு எப்படி சொல்லுச்சு அப்படின்னு அதை கேட்டுச்சு இல்லையா, அது எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் திருப்பி யோசிச்சு பார்த்து சொன்னேன். எப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? கடைக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன், நகைச்சுவை மன்ற கூட்டத்துக்கு போகிறேன், லைப்ரரிக்கு போகிறேன், புத்தகம் வாங்க, இப்படி சொல்லுவோம் இல்லையா? நம்முடைய மனம் என்ன தீர்மானிக்கிறதோ அதன்படி நாம் செல்லுகிறோம். சும்மா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆனால் ஆடு மாடுகள் மற்றவையெல்லாம் அதற்கு மனம் என்பது இல்லை. அதனால் அது கால் போன போக்கில் போவதால் அதற்கு கால்நடை என்று பெயர். நம் மனம் தீர்மானித்தபடி நடப்பதால் நமக்கு மனிதன் என்று பெயர். அதனால தான் வாலி ஒரு படத்தில் எழுதியிருப்பார், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. ஒரு தடவை கண்ணதாசன் அவர்களுக்கு இந்த நினைவஞ்சலி செலுத்துகிற போது எல்லாரும் மேடையில் மனோரமா எல்லா டைரக்டர்ஸ் எல்லாரும் உட்கார்ந்து பேசுகிற MS Viswanathan எல்லாரும் இருக்காங்க, வாலியும் இருக்கார். அப்போ ஒரு பாட்டை சொல்லி மனோரமா அவர்கள் அதை பாடி காமிச்சு, இந்த பாட்டை கண்ணதாசன் எழுதியிருக்க மாதிரி யார் எழுத முடியும்னு அம்மா சொல்லிட்டு அப்படியே அழுதுட்டாங்க. எல்லாரும் அழுதுருக்காங்க, வாலியும் அழுதுருக்காரு. இது ஏன் பாட்டு அப்படின்னு அழுதுருக்காரு. அவர் எழுதுறது காரணத்தை பாருங்க, அந்த பாட்டு இந்த பாட்டு தான். எது? இந்த கண் போன போக்கிலே கால் போ. ஏன்னா நமக்கு சில எந்த பாட்டு யார் எழுதுனான்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கண்ணதாசன் போட்டு விடு. இந்த நாங்கள் பேப்பர் திருத்தப்ப தான் எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியுமா? அதாவது திருக்குறளை எழுதியவர் யார்? உடனே நம்ம திருவள்ளுவர்னு சில பேருக்கு அதில் சந்தேகம் வந்துடும். திருக்குறளை ஒரு புலவர் எழுதியிருக்கிறார். ஆன்சர், அவர் புலவர் தானே, வேறு வழி இல்லைல்ல. அதாவது திருத்திராளை கிறுக்காக்குறதுக்குன்னே சில பேர் அலைவாங்க. நான் பேப்பர் திருத்தினப்போ ஒரு ஆன்சரை பார்த்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அப்படி திகைப்பாக இருக்குது. 4000 திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்கோம். அப்படி எழுதியிருக்காங்க. 4000 திவ்ய பிரபந்தம். இது 4000 பாடல்களை உடையது, பிரபந்த வகையை சார்ந்தது, திவ்யமாக இருக்கும். இப்போ இது எதே இல்லைம்பிங்க, இதுக்கு என்ன மார்க் போடுவீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த ஒரு அதிர்ச்சி, சைவ சமய குறவர்கள் 63 பேர், நாயன்மார்கள் 12 பேர். நாயன்மார்களை பற்றியும் ஆழ்வார்களை பற்றியும் குறிப்பு வரைக அப்படி தான் கேட்குறாங்க. அதுக்கு ஒருத்தர் எழுதியிருக்கான், தமிழ்நாட்டில் ஆழ்வார்களை நாயன்மார்கள் என்றும் நாயன்மார்களை ஆழ்வார்கள் என்றும் அழைப்பார்கள். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஐயா சண்முகவடிவேலு ஐயா பேசுகிறத பார்த்துருப்பீங்க. அது உண்மையிலேயே நடந்ததுங்க. நான் எங்கள் பதில் நான் கண்ணுக்கு எதிராக பார்த்தது. இந்த சென்ட்ரல் வேல்யூவேஷன் பேப்பர் திருத்துறதுன்னு இருக்கோம். எல்லோரும் மொத்தமாக உட்காந்து பேப்பர் திருத்துவோம். இங்கிட்டு ஃபிசிக்ஸு, அங்கிட்டு கெமிஸ்ட்ரி, இங்கிட்டு பாட்டனி, சுவாலஜி எல்லாம் திருத்திக்கிட்டு இருப்போமா. அதில் ஒரு தமிழ்வாதியாருக்கு தெலுங்கு பேப்பர் வந்துருச்சு. திருத்திக்கிட்டு இருக்காரு. திருத்திக்கிட்டே பக்கத்தாள்கிட்ட சொல்கிறாரு, எழுத்தா எழுதுறாங்க.
திருத்துறாரு. அதுக்குள்ளே அந்த சூப்பரண்டு ஓடியாராரு, தெலுங்கு பேப்பரை காணோம், தெலுங்கு பேப்பரை காணோம்னு ஓடியாராரு. இவர் 30 பேப்பர் திருத்தி விட்டாரு. அப்புறம் சார் இது ஆமாம் சார் நினச்சேன் சார், இவர் சொல்கிறாரு, நினச்சேங்கிறதுக்குள்ளே 30 பேப்பர் போயிடுச்சு. எடுத்தது கண்டார் இட்டது கேட்டாருங்கிற மாதிரி திருத்திக்கிட்டு இருக்காங்க. அம்புட்டு பேப்பரை சுருட்டி கொண்டு போய் தெலுங்கு வாத்தியார்ட்ட கொடுத்தா அவர் பார்த்துட்டு சரியாக தான் திருத்திருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் வாழ்கிறோம், அது ஒன்றும் இல்லை. அந்தந்த தொழில்களில் நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல. அடையாப்பா, இங்கே 6 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கணுன்னே எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? நான் ஜப்பான் போயிருந்தப்ப இப்படி அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் நம்பணும், வேறு வழி கிடையாது. வேணா பாஸ்போர்ட்டை காட்டுறேன், அதனால என்ன. அந்த ஊரில் நான் பார்த்த ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? அந்த நேரம். அடே அப்பா, ரயில்வே ஸ்டேஷனில் 8 மணி 10 நிமிடம் 11 வினாடி, 8 மணி 10 நிமிடம் 11 வினாடி. நம்ம சிரிப்போம், நம்ம ஊரில் போட்டால். இது ஒருத்தர் கேட்டாராம், இந்த ரயில்வே அட்டவணைன்னு இருக்கும் இல்லையா ஒன்று, அது எதுக்குன்னாரா? அது எதுக்குன்னா ரயில் எவ்வளோ நேரம் லேட்டாக வருதுன்னு அதை வச்சு கண்டுபிடிக்கலாமா. 9 மணி ரயில் வந்துச்சா, ஓ 8 மணி ரயில் அது அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா. அந்த ட்ரெயின் போட்டுருச்சு 8 மணி 10 நிமிடம் 11. புல்லட் ட்ரெயின் எல்லாமே. புல்லட் ட்ரெயின்னா என்ன ஸ்பீடுங்கிறீங்க? 250 கிலோமீட்டர் வேகம், 300 கிலோமீட்டர் வேகங்க. இங்கே வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், நான் புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வந்தேன். அவர் சிரிக்கிறார், நான் தினம் புல்லட் ட்ரெயினில் தான் போகிறேன்னு. தமிழ்நாட்டில் இல்லையே என்ன, நான் புல்லட்டில் போய் ட்ரெயினில் போவேன் அப்படின்றாரு. அவ்வளோதான், அவர் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் என்ன வச்சுக்கோங்க, இக்கட்டான சூழ்நிலை வர்ற நகைச்சுவை மாதிரி ஒரு இது வேறு கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஒரு தடவை நான் காலேஜில் காலையில் பாடம் நடத்திட்டு ஃப்ளைட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன், மத்தியானம் ஷூட்டிங்காக. போகிறப்ப இப்போ பயங்கர டிராஃபிக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, இப்போ இது வேறு போடலையே அப்படின்ட்டு போயிட்டே இருக்கப்போ ஒரு இடத்துல திடீர்னு ஒருத்தர் நல்ல வெயிலில் கோட்டு பேண்ட்டு ஷூட்லாம் போட்டு நிற்கிறாரு. மதுரையில் முனிச்சாலையில் வண்டியை நிப்பாட்டுறாரு. போகிற வர வண்டியில் நிப்பாட்டு, எங்கள் வண்டியை நிப்பாட்டார். நான் போயிட்டு வா என்னன்னு கேட்டேன். சார் சார் நான் தான் விமான நிலையத்துக்கு போகணும் சார்னார். நான் அங்கே தான் சார் போகிறேன்னு. நீங்கள் யாருன்னு கேட்டேன். நான் தான் சார் பைலட்டு. அப்போ உட்காருங்க உட்காருங்க, இந்த மாதிரி கிடைக்காது அப்படின்ட்டு. ஏன்னா இவர் போனால் தான் வண்டி எடுக்க முடியும். அவரை உட்கார வச்சு போயிட்டு இருந்தோம்ல, இவர் வேகமாக போகிறப்போ ஒரு ஆட்டோக்காரர் வந்து உள்ளே மோதிட்டார். மோதினா இப்போ பேசாமல் இருந்திருக்கலாம். இவர் என்ன பண்ணிட்டார், பைலட் பார்த்தீங்களா, இறங்கி போய் ஆட்டோக்காரர் சண்டை ஓட்டுறாரு. உனக்கு என்ன தெரியல, நான் யார் தெரியுமா, விமானம் ஓட்டுற பைலட்டு. அதுக்கு அவர் கேட்குறாரு, யோ உனக்கு முன்னாடி வண்டி வருமாய்யா, உனக்கு முன்னாடி வண்டி வருமா? வராது. அப்போ போய் உட்கார் போ, எனக்கு முன்னாடி வண்டி வரும். இது நியாயமான கேள்வி. நான் சொன்னேன், எதுக்கு இறங்கி போனீங்க? அவர் என்ன நினச்சிட்டாரு, போய் நம்ம சண்டை. அவன் ஒரே கேள்வியில் அவர் மடக்கிட்டாங்க, உனக்கு முன்னாடி வண்டி வருமா, முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு கேள்வி கேட்குறப்ப நம்ம பதில் சொல்கிறப்ப என்ன செய்கிறோம் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறோம், அதனுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் வகுப்பறைகளில் நம்ம பட்ட பாட்டை சொல்கிறதும் பேப்பர் திருத்துறதை சொல்கிறதும் பார்த்த உடனே நமக்கு அத்தனை மகிழ்ச்சி இருக்குது. கஷ்டம்தான், ஆனாலும் அந்த கஷ்டத்தை மாற்றிக்கிறணும். சில நேரங்களில் நம்மளை அறியாமல் சில நஷ்டங்கள் வரும். அந்த நஷ்டத்தப்ப அது எப்படி மாற்றுறது? ராக்பெல்லர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராக்பெல்லர் வந்து நீங்கள் வாஷிங்டனில் திருமணம்னு ஒரு நாவல் எழுதினார். இவர் சாவி. நம்ம ஊர் கல்யாணம் அமெரிக்காவில் நடக்கிற மாதிரி. அப்போ அந்த வாஷிங்டன் திருமணத்தை அந்த ராக்பெல்லருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் எண்ணெய் கிணறுகள் பூராவற்றுக்கும் சொந்தக்காரர், அத்தனை பணக்காரர். திடீர்னு அவர் வாழ்க்கையில் ஒரு நஷ்டம் வந்துச்சுங்கிறாங்க. எப்படி தெரியுமா? ஏன் நஷ்டம் வந்துச்சு? என்ன கிணறுகளுக்கு நஷ்டம் வர காரணம் என்ன? என்ன கிடைக்கலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு நஷ்டம் வர காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன். இதை நம்புறீங்களா நீங்கள்? இவருக்கு என்ன, அவருக்கு என்ன பங்காளி பகையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பல்பை கண்டுபிடிச்சதுனால மண்ணெண்ணெயினுடைய பயன்பாடு குறைஞ்சு போச்சாங்க உலகம் முழுவதும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பல்பை கண்டுபிடிச்சதுனால மண்ணெண்ணுடைய பயன்பாடு குறைஞ்சு போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்ப என்னென்னா, சாயங்காலம் ஆனால் அரிக்கன் லைட் இருக்கு இல்லையா, அதை ஏற்றுறதுக்கு அதை தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து. கொஞ்சம் கோலப்பொடி போட்டு இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதை தொடச்சி சுற்றி வச்சு. அதுக்கு ஏன் ஹரிக்கன் லைட்னு தெரியுங்களா? ஹரிக்கன்கிறது புயல், சூறாவளி. அந்த சூறாவளியிலையும் இந்த விளக்கு அமராது, அதுக்காக அந்த பேர் வச்சுருக்காங்க. அதான் அது ஹரிக்கன் லைட்டு. சரி இருக்கட்டும். இவருக்கு ஏன் நஷ்டம் வந்துச்சு? இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சதுனால எண்ணெய்களை வாங்குறத மக்கள் நிப்பாட்டினாங்க. பல்பு வந்ததுனால இவருக்கு தொழில் நஷ்டமாச்சு. இப்போ அதுக்காக கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. ஏன்னா அவரை போய் சண்டை போட முடியுமா, ஏன் கண்டுபிடிச்சேன்னு? இல்லை. அடுத்து ஒரு விஞ்ஞானம் அவருக்கு கை கொடுத்தது. அது என்ன தெரியுங்களா? இவர் பல்பை கண்டுபிடிச்சதுனால ஏற்பட்ட நஷ்டம், ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிச்சதுனால விமானத்துக்கு பெட்ரோல் தேவையாயிடுச்சு. ஒயிட் பெட்ரோல்னு சொல்லுவாங்க விமானத்துக்கு போடக்கூடியது. அது அந்த தேவை அதிகரித்தது. 1903 விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. 2003 நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க விமானத்துக்காக. அப்போ இந்த விமானம் கண்டுபிடிக்கப்பட்ட உடனே இவருடைய அந்த வீழ்ச்சி சட்டார்னு மேலேறி மீண்டும் அவர் பணக்காரராக மாறிட்டார். ஒன்றும் இல்லை, அந்த அறிவியல் வந்து ஒரு அலை மாதிரி அடிச்சுட்டு போகும். அந்த அலையை சரி பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதான் முக்கியம். சோர்ந்து போய் உட்கார்றதுங்கிறது எப்பவும் தேவையில்லாத ஒன்று.
இப்போ நான் முதல்ல சொன்ன பாருங்க, நமக்கான அவசரங்கள், நமக்கான சங்கடங்கள் மற்றவை எல்லாம் இருந்தாலும் கூட அதை எப்படி அணுகிறோங்கிறது தான் நமக்கு முக்கியமான ஒன்று. இன்னும் கூட சில பேர் கேள்வி கேட்பாங்க, எப்படி எப்படி எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சங்கடப்படத்தான் செய்வோம், கஷ்டப்படத்தான் செய்வோம். அதுவும் நம்ம எங்கேயாவது பேச போகிறோம்னு தெரிஞ்சால் அன்றைக்கி தான் நமக்கு முக்கியமான வேலை பூரா கொடுப்பாங்க. இந்த கூட்டத்தில் நீங்கள் நன்றியுரை பேசிடுங்க. ஏன்னா வரவேற்புரை பேசினா கூட ஓடி போயிடலாம். நன்றியுரை பேசுகிறப்ப மைக் கழட்டுற வரைக்கும் உட்காந்துருக்கணும். பாதி நேரம் உயிர் போய் போய் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி சோதனைகள் வர்றப்ப நம்ம என்ன செய்ய போகிறோம் அதுதான் முக்கியம். இப்போ நான் அந்த விமானத்துக்கு போகிறப்ப ஏற்பட்ட பதட்டம் இருந்துச்சு பாருங்க, அந்த பதட்டத்தை ஒரு நிமிஷம் அப்படி மாற்றி காட்டுறதுக்கு ஒரு சின்ன சம்பவம் நிகழுது. அது போதும் நமக்கு. நான் அந்த இதை சொன்னேன், ஜப்பானில் 8 மணி 10 நிமிடம் 11 வினாடின்னு போட்டிருக்காங்களே, அப்படி ரயில் வருமா? வந்தது. ஏறினா ரயில் போகுது. போகிறப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குமே எப்படி இறங்குறது என்னன்னு. நான் அங்கேருந்து ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எப்படிங்க இந்த ஸ்டேஷன்லாம் கண்டுபிடிக்கிறது? சிம்பிளாக சொன்னார். அறிவிப்பு சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்க டிக்கெட் இருக்குல்ல, அந்த டிக்கெட்டை வச்சுட்டு அதில் போட்டிருக்க டயத்தில் இறங்கினா அந்த ஊர் இருக்கும் அப்படின்னாரு. எப்படி? இப்போ நான் மதுரையில் 8 மணி கிளம்புறேன்னு வச்சுக்கோங்க, 9 மணி திண்டுக்கல்னு போட்டிருந்தா நான் இறங்குனா திண்டுக்கல் இருக்கணும். 10 மணி அப்படின்னா ஒட்டன்சத்திரம்னு போட்டிருந்தா ஒட்டன்சத்திரம் இறங்கணும். இப்படி ஒவ்வொரு ஊராக இறங்குனா அந்த ஊர் இருக்கணும். இதுதான் இந்த ட்ரெயினோட வேகம். நான் கரெக்டாக அந்த இதில் இறங்கி இறங்கி பார்த்தேங்க, அந்தந்த ஊர் இருக்குது. நம்ம ஊரில் எப்படி எப்போ வரும்? நான் ஒரு தடவை மதுரையிலேயே ஏறி மதுரையிலேயே இறங்கினேன். ஏன் வண்டி கிளம்பலைன்னு யாருக்குமே தெரில. 4 மணி நேரமே எல்லோரும் உட்காந்துருந்தோம். அப்புறம் எல்லோரும் இறங்கி போயிட்டோம். யாரும் ஒன்றும் புரட்சியெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நேரம். அந்த காலத்தில் சொல்கிற ஜோக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தன் கேட்டான், உலகத்திலேயே மெதுவாக போகிற ரயில் எங்கே இருக்குன்னா. நான் எங்கேயும் போவேனா. அப்போ கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு பேசஞ்சர் போகும், அது மாதிரி மெதுவாக போகிறது உலகத்தில் எதுவுமே இல்லைன்னா, நம்ப முடியலன்னா ஏறி போட்டான். அவன் உடனே அதில் ஏறி மதுரையிலேருந்து போயிருக்கான். பரமக்குடி வரைக்கும் ரயில் ஒன்றுங்க போயிருக்கு. நல்லா தானே போகுதுன்னு யோசிச்சிருந்துருக்கான். பரமக்குடியை தாண்டின உடனே ரயில் நின்று போச்சு தண்டவாளத்தில். ஸ்டேஷன்லாம் இல்லை. எல்லாரும் இறங்கி போய் பார்த்தா ஒரு எருமாடு தண்டவாளத்தில் படுத்துருந்துருக்கு. இதுக்கு தானா அப்படின்ட்டு அப்புறம் விரட்டியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனால் திருப்பி நின்று போச்சு ரயில், திருப்பி எருமாடு. இப்படி 5 தடவை விரட்டியிருக்காங்க. இவன் கோவப்பட்டு பக்கத்து ஆள்கிட்ட கேட்டான், இந்த பக்கம் எருமாடுகள் அதிகமானு கேட்டிருக்கான். ஒரே எருமாடு தான், ரயிலில் முந்தி முந்தி போய் படுத்துக்கிறது அப்படின்னா.
இப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அந்த ரயில் எவ்வளோ வேகமாக போகுது. பயணப்படுறப்ப தாங்க அதனுடைய ஆச்சரியமும் மற்றதும் தெரியும். அதுவும் நமக்கு நல்ல ஆட்கள் பேச்சு துணையாக கிடத்தா எவ்வளவு தூரத்தையும் கிடக்கலாம். என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் சொல்வார், இந்தியா முழுவதையும் சுற்றி வர வேண்டும் என்றால் கூட பேராசிரியர் ஞானசம்பந்தன் உடன் இருந்தால் அந்த தூரம் குறைவாகத்தான் தெரியும் அப்படிம்பார். இது ஏன் பெருமைக்காக சொல்லுங்க, நான் மட்டும் இல்லை, அவர் பேசினால், இப்போ நான் அவர் எழுத்தாளர் சுஜாதா கிரேசி மோகன் உட்கார்ந்து பேசினோம்னா உண்மையிலேங்க நாலடியார்னு ஒரு நூலில் சொல்லுவாங்க, சொர்க்க நரகத்தை நம்ம பார்த்ததில்லை, போயிட்டு வந்து எவனும் பேட்டி கொடுத்ததும் இல்லை. சொர்க்கம் சூப்பராக இருக்குது, ரம்பா ஊர்வசி மேனகெல்லாம் மாமா மாமான்னு ஓடியார் அழகன்னு, அதெல்லாம் எம்பிட்டு கிளவியோ எவங்கண்டா. ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்றாக அமர்ந்து, நல்லா கவனிச்சுக்கங்க, ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்றாக அமர்ந்து தமக்குள் இனிய மொழிகளை பேசிக்கொள்வார்களே ஆனால் சொர்க்கம் என்று ஒன்றிருந்தால் அது இதை காட்டிலும் சிறப்பாக இருக்காது. அவ்வளோதான். ஒத்த சிந்தனை இருக்கணும், அதான் முக்கியம். சில பேர் எது எடுத்தாலும் மறுப்பாங்க. நான் ஒரு தடவை மெட்ராஸில் பஸ்ஸில் ஏறி பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட என்ன வெயில் இப்படி அடிக்குது, அப்புறம் எப்படி அடிக்கும் அப்படின்னா, ஐயோ இவனோடு எப்படிடா நாகப்பட்டினம் வரைக்கும் போகிறோம்னு யோசிச்சேன் நான். எது கேட்டாலும் இல்லைன்னா என்ன செய்வீங்க? சூழல் மற்றவையெல்லாம் அப்படித்தான் இருக்குங்க, சமாளிக்கணும். எல்லாம் ஈஸியாக வருமா? சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? அசஞ்சம்னா கூட வைவாங்கி. ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிறா ஒருத்தன். நான் கோயம்புத்தூர் இருக்க ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஏறி உட்காந்துருக்கேன். என் கூட ஏறினவன் கேட்டான், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி இருந்தால் எழுப்பிவிடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவும் அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனின்னு நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிடுறதுக்கு என்னைய நேர்ந்து விட்டுருக்கான். இப்போ நீங்கள் கேட்கலாம், நீ அவனை எழுப்பி விட்ட அப்படின்னு. எழுப்பி விடலன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதையும் சொல்கிறேன், பழைய ஜோக்கு தான், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் ரயிலில் மதுரையில் ஏறி அந்த உட்காந்துருந்த ஒருத்தர் கேட்டான், ஐயா வணக்கம், என்ன எனக்கு 38 வயசாகுது, அது ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னா? சொல்கிறேன், கடைசி இன்டர்வியூக்கு போகிறேன் போ, அதனால் என்ன? இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, நான் விழுப்புரத்தில் இறங்கணும், தூங்கினாலும் தூங்கிடுவேன், நீங்கள் மெட்ராஸ்ன்னு பார்த்தேன், என்னையும் விழுப்புரத்தில் இறக்கி விட்டுறணும், எனக்கு 38 வயசு. ஏலே போய் படுறா. இல்லை எனக்கு 38 வயசு, நீ படுத்துக்கடாப்பா, நான் எழுப்பி விட்றேன். அவன் திரும்பி வந்து சொல்கிறான், நான் ஒரு வேளை இறங்கலைன்னாலும் விட்டுறாதீங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டுருங்க, ஏன்னா எனக்கு 38 வயசாகுது, கடை நீ பேசாமல் படுப்பா போ.
படுத்துட்டான். எந்திரிச்சு பார்க்குறான் மெட்ராஸு. அலறிட்டான். ஓடினேன் அந்த ஆள்கிட்ட, யாரை எழுப்பிவிட சொன்னாள்கிட்ட, அட முட்டாப்பளே, விழுப்புரத்தில் இறக்கி விட சொல்லி எத்தனை தடவை சொன்னேன், அழுது கத்துன்னு இல்லை, அறிவில்லை, அப்படியா அப்படியா அந்த ஆள் பேசாமல் இருந்துங்க, உனக்கு காது கேட்காதுன்னு. அட நீ வேற, காதெல்லாம் கேட்கும், உன்னை இறக்கி விடாததுக்கே நீ இப்படி வயிறே இல்லை, நீன்னு நினச்சி ஒருத்தர் நான் அங்கே இறக்கி விட்டேன், அவன் இறங்க மாட்டேன்னா சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளினேன். ஒடியாந்து ஏற பார்த்தான், நெஞ்சில் மிதிச்சு பெட்டி எடுத்து அவன் மூஞ்சில் அடித்தேன். அவன் என்னை எப்படி வைவான் யோசிச்சுப்பாரு. இதில் என்ன கஷ்டம்னா, அவனுக்கு நம்மளை ஏன் இறக்கி விடுறாங்கன்னு தெரிஞ்சிருக்காது. நம்ம வாட்டுக்கு படுத்திருந்தோம், நம்மளை எதுக்கு விழுப்புரத்தில் இறக்குறாங்க, அவர் டிடிஆரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யோசிச்சு பாருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஏறினோடனே படுத்துட்டோம், அதெல்லாம் இல்லைங்க. ரசிச்சுக்கிட்டே போகிறதெல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுமா? அடையாப்பா, பயணம் அனுபவம். அந்த பயணத்தை அடையிறதுக்கு தான் நம்ம போகணும். அல்கமிஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகம், ரசவாதி தமிழில் அந்த புத்தகம் கோடிக்கணக்கில் வித்த புத்தகம் அது, தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த ரசவாதிங்கிற புத்தகத்தில் ஒரு சின்னவன் புதையலை தேடி அலைவாங்க. 18 ஆண்டு காலம் கழித்து அந்த புதையல் அவன் வீட்டு தோட்டத்தில் தான் இருக்குங்கிற விஷயம் அவனுக்கு தெரியும். இப்போ என்ன தெரியுங்களா, இதில் எது புதையல்னு கேட்டால், அந்த 18 வருஷம் அவன் பயணப்பட்டான் பார்த்தீங்களா, அந்த அனுபவம் தான் புதையல். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது கிடைக்கிறதாங்க உலகத்தில் பெரிய சாதாரணம் இல்லாத விஷயம். எது வேணாலும் பயணப்படுங்க. பயணத்தின் போது நமக்கு கிடைக்கிற அந்த ஆச்சரியங்கள், எந்த வேலைக்கு போகிற போதும் அந்த வேலையை நேசிக்க கற்றுக்கொண்டால் அது போதும்.